ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சித்தர் பாடல்கள். இது வந்து ஆறாம் வகுப்பு இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான், பழைய புத்தகத்திலிருந்து சித்தர் பாடல்கள். வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, செய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது மீதில் எய்யாதே, பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே, போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே, சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன் கடம் நனையாதே, கொள்ளை கொல்ல நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே. காடு கடுவெளி சித்தர். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, வைதோரை கூட வையாதே, இந்த வையகம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே அப்படிங்கிறாங்க. உன்னை வைத்தவரை கூட நீ வையாதே, உன்னை திட்டினவங்களும் நீ திட்டக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாம் பொய்யாக போனாலும் நீ பொய் சொல்லாதே. வைத வைத்தவரை வையக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாமே பொய்யாக போனாலும் நீ மட்டும் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது எ எய்யாதே. வீணில் இருக்கக்கூடிய, வீண்னா விண்ணில் இருக்கக்கூடிய பறவைகள் மீது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கல்லை எறியக்கூடாது. வெய்ய வினைகள் செய்யாதே. அதேமாதிரி வெய்ய வினைகள் கொடுத்துருக்காங்க. வெய்ய வினைகள்னால், இந்த வெய்ய வினைனா பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யாதே அப்படிங்கிறாங்க. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா, பாம்போடு விளையாடாதே, பெண்ணை பழித்து பேசாதே, பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே, உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே. எதை பற்றி விளையாடக்கூடாது? பாம்பை பற்றி விளையாடக்கூடாது. யாரை பற்றி பழித்து பேசக்கூடாது? பெண்களை யாரிடம் க கசப்பான சொற்களை பேச, பிறரிடம் கச மற்றவங்கக்கிட்ட கசப்பான சொற்களை பேசக்கூடாது. எந்த சொற்களை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு? கசப்பான சொற்கள். உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே. பிறர் கொண்டாடி செய்யும் சடங்குகளை நீயும் செய்யாதே. உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீடுகளுக்கு செல்லாதே. ஒருத்தர் வீட்டுக்கு போனால் நம்மளை புகழ்ந்து பேசுவாங்களோ அந்த வீட்டுக்கெலாம் போகக்கூடாது. உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே. ஆ நம்ம வந்து பெரிய ஆள் அப்படி இப்படின்னு ஓவராக நம்மளே பில்டப் பண்ணிக்கூடாது. உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே. நம்மளே வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிறது, நான் பெரிய ஆள் அப்படி இப்படின்ட்டு, அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை செய்யாதே. வேணும்னே மற்றவங்களுக்கு வந்து இழிவான செயலை செய்கிறது.
போலி வேஷம் போடக்கூடாது. போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே. எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் போயிட்டு கங்கையில் மூழ்கி பாவத்தெல்லாம் தொலைக்கணும், அதுமாரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. யாருடைய பொருளையும் நீ திருட நினைக்காத. ஒருவனோடு நட்பு கொண்டு பிறகு அவனை பிரிந்து அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டி பேசாதே. ஓகேங்களா? நல்லா பழகிட்டு இருப்பான், அடுத்தவன்ட்ட போயிட்டு அவன் இப்படி இப்படி சண்டையில் பிரிஞ்சிருப்பானோ, அதுக்கப்புறம் கோல் மூட்டுறது அவன் பற்றி. சொல் பொருள் பாருங்கள். வெய்ய வினை அப்படின்னா துன்பம் தரும் செயல். வேம்பு அப்படின்னா கசப்பான சொற்கள். வேம்பு, நிலவேம்பு கஷாயம் எப்படி இருக்கும்? கசப்பாக தான் இருக்கும். அப்போ கசப்பான சொற்கள். வீராப்பு அப்படின்னா இருமாப்பு. வீரா அந்த ரா ரா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீராப்பு இருமாப்பு. பலரில் அப்படின்னா பலர் கூட்டல் இல்லுன்னு பிரிக்கலாம். அந்த இல்லுங்கிறது இல்லம். அப்போ பலருங்கிறது பலருடைய, இல்லுங்கிறது இல்லம், வீடுகள். புகழல் ஒண்ணாதே அப்படின்னா செல்லாதே அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நீ என்ன புகழல் ஒண்ணாதே, அவங்க வீட்டுக்கு போகாத அப்படிங்கிறாரு. சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது, தற்பெருமை. ஓகேங்களா? நம்மளை பற்றி நாமளே உயர்வாக பேசிக்கிறது, அதான் சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம்னா உடம்பு. ஸோ கடன் வாங்கியாச்சு உடம்பு தேத்து அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடம் உடம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடல் குறிப்பு: ஏறத்தாழ இந்த நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் வந்து சித்தர்கள். அதில் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன எல்லாமே காரண பெயர்கள். நம் பாடப்பகுதி பாடலின் ஆசிரியர் கடுவெளி சித்தர் அப்படிங்கிறாரு. இவர் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டார். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். இப்போ கடுவெளினால இந்த வெளியில் வந்து கடவுள் இருக்க மாட்டாங்க, அந்த கோயிலுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து இவர் வந்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டதால் கடுவெளி சித்தர் என்று அழைக்கப்படுகிறாங்க. ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பாடலை ரெண்டு மூணு டைம் படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது இளமையில் பெரியார் கேட்ட வினா அப்படிங்கிறாங்க. ராமசாமி குறும்புக்கார சிறுவன். யார் எதை சொன்னாலும் ஏன், எப்படி, எதற்கு என்று வினா கேட்பான். அவனுக்கு புரிய வைப்பது எளிதான செயலாக இல்லை. அமைதிப்படுத்துவது பெற்றோரான வெங்கடப்பருக்கும் சின்னத்தாயம்மாளுக்கும் பெரும்பாடாக இருந்தது. ஓகே, அப்பா பேர் கொடுத்துருக்காங்க வெங்கடப்பர், சின்னத்தாயம்மாள் பெற்றோர். ராமசாமி துடுக்காக கே கேட்கிற வினாக்களால் எரிச்சல் அடைந்தோர் பலர் அப்படிங்கிறாங்க. கெட்டிக்கார சிறுவன் என்று தட்டி கொடுத்தோர் சிலர். தானாக சிந்தித்து புரிந்து கொள்ள நினைக்கிறான் ராமசாமி, அதனால் தப்பு ஒன்றுமில்லையே என்று சிலர் பாராட்டுறாங்க. சில பேர் திட்டுறாங்க, சில பேர் பாராட்டுறாங்க. ராமசாமிக்கு பன்னிரெண்டு அகவை, வயசு பன்னெண்டு. ஈரோடு அவனது ஊர். அங்கு ராமநாதன் என்பவரின் கடையில் ராமசாமி உட்கார்ந்திருந்தான். நடக்கிற எந்த ஒரு செயலுக்கும் மனிதனின் தலைவிதிதான் காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பவர் அந்த ராமநாதன். ராமநாதனின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டு இருந்த தராசு தட்டை அவர் கவனிக்காத நேரம் பார்த்து மெல்ல தட்டி விட்டான் ராமசாமி. ராமநாதனின் தலையில் தட்டு மடாரென வந்து விழுந்தது. அந்த தட்டு வந்து என்ன பண்ணிட்டான், தட்டி விட்டுட்டான் அவன் மேலே.
ஏன் தள்ளிவிட்டே என்று ராமசாமியை சினத்துடன் விரட்டினார்கள் கடைக்காரர். தலைவிதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது என்று சொன்னீர்கள் அல்லவா, என்னை ஏன் விரட்டுகிறீர்கள் என்று சொல்லியபடியே ராமசாமி ஓடி மறைந்தான். எல்லாத்துக்கும் காரணம் தலைவிதி தான் அப்படின்னு சொல்கிற, இதுக்கு மட்டும் ஏன் என்கிட்ட சண்டைக்கு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ராமசாமியின் பெற்றோர் அவன் பள்ளிக்கு செல்லும் பொழுது நாள்தோறும் ஒரு அறிவுரையை சொல்லி அனுப்புவர். பள்ளிக்கு செல்லும் வழியில் உனக்கு நாவறட்சி ஏற்படும். அப்போது மற்ற மாணவர்கள் வீடுகளில் நீ போய் நீர் கேட்காதே. அவர்கள் கீழ் சாதிக்காரர் மக்கள், கீழ் சாதி மக்கள்கள். அவர்கள் தொட்ட எதனையும் நாம் உண்ணவோ குடிக்கவோ கூடாது என்பதுதான் அது. ராமசாமிக்கு இது புரியவில்லை, பிடிக்கவும் இல்லை. நீர்தானே குடிக்கிறோம், யார் வீட்டில் குடித்தால் என்ன என்று அவனுக்கு தோன்றியது. ஒரு நாள் ராமசாமிக்கு நீர் வேட்கை ஏற்பட்டது. ஒரு நாள் என்ன ரொம்ப தண்ணி தாகமாயிடுச்சு. வீடுகளில் கொஞ்சம் வீடு கொஞ்சம் தொலைவில் இருந்தது. வீட்டிற்கு செல்லும் வரை நீர் குடிக்காமல் இருக்க முடியாது. அவனது வகுப்பு ஆசிரியர் வீடு அவன் செல்லும் வழியில் இருந்தது. சரி, அவங்க டீச்சர் வீடு ப அந்த வழியில் இருந்ததால் அங்கே சென்று நீர் கேட்டான். அங்கிருந்த பெண் வந்து குவளையில் நீர் கொண்டு வந்து நீர் கொடுத்தாள். ராமசாமியும் குடித்தான். அவன் குடித்த குவளையின் மீது நீர் தெளித்த பிறகே அப்பெண் அதனை வீட்டுக்குள் கொண்டு சென்றாள். ராமசாமிக்கு அவளின் செயல் புரியவில்லை. வீட்டிற்கு வந்ததும் அம்மாவை கேட்டான். அவர்கள் மேல் சாதிக்காரர்கள், நாம் தொட்ட பொருள்களை தூய்மை செய்துவிட்டு தான் மீண்டும் பயன்படுத்துவார்கள் என்றார். ராமசாமியின் அம்மா ராமசாமிக்கு மீண்டும் பயன்படுத்துவார்கள் என்றார் ராமசாமியின் அம்மா. நான் அதுக்கப்புறம் ராமசாமிக்கு அம்மா சொன்னது வியப்பை அளித்தது. அவனுடைய பெற்றோர் சிலரை கீழ் சாதியினராக நினைக்கின்றனர். வேறு சிலரோ அவனையும் அவனுடைய பெற்றோரையும் கீழ் சாதியினராக நடத்துகின்றனர். மனிதர்கள் ஏன் இப்படி ஒருவரை ஒருவர் தாழ்வாக நினைக்கின்றனர் என்று ராமசாமி சிந்தித்தான். யார் யாரையெல்லாம் கீழ் சாதிக்காரர்கள் என்று தன் வீட்டார் கருதுகிறார்களோ அவர்கள் வீட்டுக்கு குழந்தைகளுடன் அவர் வீட்டு குழந்தைகளுடன் விளையாடுவது என்று ராமசாமி முடிவு செய்தான். அதன்படி எல்லா குழந்தைகளுடனும் விளையாடத் தொடங்கினான். அது அவனுக்கு பிடித்திருந்தது. யாரும் யாரையும் தொடலாம், யாரும் யார் வீட்டிலும் சாப்பிடலாம் என்பதனை என்பதனையும் உறுதி செய்து கொண்டான். யார் எதனை சொன்னாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தற்சிந்தனையுடன் இருந்த ராமசாமி ராமசாமி யார்? வினாமேல் வினா கேட்டு எல்லாரையும் சிந்திக்க செய்த அந்த சுட்டி பையன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ராமசாமி யார்? வினாமேல் வினா கேட்ட எல்லாரையும் சிந்திக்க வைத்த அந்த சுட்டி பையன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் ஊரின் நடுவே பெரிய தாடியுடன் கண்ணாடி அணிந்த ஒரு தாத்தாவின் சிலையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சில இடங்களில் கைத்தடியை பிடித்தவாறும் வேறு சில இடங்களில் உட்கார்ந்து புத்தகம் படித்தவாறும் அவரது சிலை அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தாத்தாவின் அந்த தாத்தா தான் ராமசாமி. தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர். ஏன் இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளரும் கூட அப்படிங்கிறாங்க. பெரியார் ஈவேரா என்று அவரை அழைப்பார்கள். சிறுவன் ராமசாமி பெரியார் ராமசாமியாக வளர்ந்து உயர்ந்த கதை மிகச் சுவையானது. அவர் வளர்ந்து பெரியவரான பிறகும் வினாக்கள் கேட்பதனை நிறுத்தவே இல்லை. மற்றவர்களையும் வினாக்கள் கேட்க பழக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அவர் தாம் வாழ்ந்த காலம் முழுவதும் அறிவுக்கே முதலிடம் கொடுத்தார். அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்று சிந்தித்து புரிந்து கொண்ட பின்னரே செயல்பட வேண்டும் என்றவர் அவர். பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் வழ வழக்கமானாலும் சரி, அதனை செய்தால் என்னவாகும் செய்யாவிட்டால் என்னவாகும் என்று சிந்தித்தே முடிவெடுக்க வேண்டும் என்றார் அவர். இதுபோன்ற அறிவார்ந்த செயல்களால் பெரியார் பலரையும் ஈர்த்தார். அடிக்கடி கூட்டங்களை நடத்தினார். சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற வேண்டும் என்றார். இதற்காக ஒரு சங்கமும் அமைத்தார். அதற்கு பகுத்தறி பகுத்தறிவாளர் சங்கம். ஓகேங்களா? ஸோ பகுத்தறிவாளர் சங்கம் எதுக்கு அப்படின்னா சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற வேண்டும் என்றார். அதற்காக ஒரு சங்கம் அமைச்சு அதுக்கு பகுத்தறிவாளர் சங்கம்னு பேர் வைக்கிறார். இளமையிலேயே பெரியார் மகாத்மா காந்தியின் தொண்டரானார். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். கல் இறக்குவதனை தடுப்பதற்காக தன்னுடைய தோப்பில் இருந்த தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்தார். கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். அது மட்டுமன்றி தன் தோளில் கதர் துணிகளை சுமந்து சுமந்து விட்டார் சுமந்து விற்றார். ஓகேங்களா? பிறப்பினால் வரும் கீழ் சாதி மேல் சாதி என்னும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்னும் ஓரினமாக எண்ண வேண்டும் என்றார். ஸோ எப்படி பாருங்கள், மக்கள் அனைவரும் மனித சாதி, ஓகேங்களா, அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஓர் இனமாக எண்ண வேண்டும் என்று சொன்னவர் வந்து பெரியார். பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் சுயமரியா சுயமரியாதை. பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் சுயமரியாதை அப்படிங்கிறாரு. சிறிது குழந்தையும் வாங்க போங்க என்று மரியாதையுடன் அழைத்து பேசுவது பெரியாரின் பண்பு அப்படிங்கிறாங்க. சின்ன குழந்தைங்கன்னா வாங்க போங்கன்னு சொல்லுவார். ஓகேங்களா? பெரியார் மரியாதையும் சுயமரியாதையும் தம்மிரு கண்களாக கருதினார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பெரியாருடைய இரு கண்கள் என்னென்னா, ஒன்று மரியாதை, இன்னொரு சுயமரியாதை. ஓகேங்களா? கேரளாவில் வைக்கம் என்னும் ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்றுத்தெருவில் நடப்பதற்கு தடை இருந்தது. அதனை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றதனால் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். எங்கே? கேரளாவில். கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லாருக்கும் கல்வி பெறுதல் வேண்டும் என்று பெரியார் கூறினார். ஓகேங்களா? இந்த கருத்துக்கள் இளைஞர்களை ஈர்த்தன. அதனால் சுயமரியாதை இயக்கம் வலுவடைந்தது. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்பதனை ஏற்கிறீர்கள். அதுபோல மனிதர்களில் சரிபாதியாக உள்ள பெண்களையும் மதித்தல் வேண்டும். ஆண்கள் செய்யும் எல்லாவற்றையும் பெண்களும் செய்தல் வேண்டும். அவர்களால் செய்யவும் இயலும் அப்படிங்கிறாரு. பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியமில்லை.
என்ன சொல்கிறாரு? ஐயோ, அறிவும் சுயமரியாதையும் தான் மிக முக்கியம். ஓகேங்களா? இப்போ பெரியாருக்கு இரு கண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரியாதையும் சுயமரியாதையும். ஆனால் பெண்களுக்கு என்ன முக்கியங்கிறாருன்னா அறிவும் சுயமரியாதையும் தான் என்ன பண்ணும், மிக முக்கியம். நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை அப்படிங்கிறாரு. ராமசாமி இவ்வாறு பேசியது பெண்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்களும் துணிவு பெற்று மேடை ஏறி பேசினார்கள். தாய்மார் தாம் ராமசாமிக்கு பெரியார் என பட்டம் வழங்கினார்கள். பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள் எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்பதை பெரியார் வற்புறுத்தினார். பெண்கள் துணிவுடனும் நம்பிக்கையுடனும் விளங்குதல் வேண்டும் என்றார். மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்றார். என்னென்ன விளையாட்டு? ஒன்று மற்போர், ஒன்று குத்துச்சண்டை, ரெண்டு விளையாட்டு பெண்கள்லாம் கற்றுக்கணும். அரசு பணி, இராணுவம், காவல்துறை முதலியவற்றிலும் பெண்களை சேர்த்தல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. குணத்திலும் அறிவிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வேறுபாடு இல்லை, இருவரும் நிகரானவர்களே என்பதை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினார். ஓகேங்களா? தம் தொன்னூற்றைந்து அகவையிலும் கூட புதிய சிந்தனைகளை எடுத்து கூறினார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவற்றை ஏற்றல் வேண்டும் என்றார். நெடுநாள் வாழ்ந்தவரான பெரியார் நமது சமுதாயத்திற்கு செய்த தொண்டுகள் எண்ணற்றவை. பெரியாரின் பெருமைக்கு காரணம் தற்சிந்தனையும் சிந்தித்ததனை சொன்ன துணிச்சலும் தான். நாம் அவற்றை பெரியாரிடமிருந்து கற்றுக்கொள்வோம், நம்மை மேலும் வளர்த்து கொள்வோம். சிறப்பு குறிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா பிறந்த பிறந்த வருடம், இறந்த வருடம், ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், சின்ன ஷார்ட்கட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிறந்த வருஷம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ பெரியார்கிட்ட ஒரு ஏழரை இருக்குது, பெரியார்கிட்ட ஒரு ஏழரை, ஓகேங்களா? அதான் ஒன்று, ஏழரைக்கு பதிலாக ஏழுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஏழரை ஒரு ஏழு. அது என்ன அப்படின்னா கடவுள் இல்லைங்கிறது. கடவுள்னா ஒம்பதுனா நவகிரகம், சாமி, கடவுள் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பார். திரு ஒரு டைம் சொல்லுவாரா? இல்லை, திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, இந்த ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒம்பது. ஸோ இங்கேயும் ஒம்பது வரும், இங்கேயும் ஒம்பது வரும். அந்த ரெண்டு ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஏழரைனா கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லுவார். ஸோ ரொம்ப ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு ஏழரை பதினேழு, கடவுள் இல்லை, ஒரு ஒம்பது திரும்ப சொல்லுவார், இன்னொரு ஒம்பது, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது போ எழுபது பதினெட்டு ஏழுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த இது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த சாமி இல்லை இல்லைங்கிறது வந்து அவர் இறக்குறாரு இல்லையா, அவர் மூச்சு, மூச்சுன்னா மூணு எழுத்து, இல்லைன்னா உயிர், அந்த உயிர் மூணு, அந்த மூணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போகிற வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டுவெல் மந்த் என்ன பண்ணுறாரு, சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சொல்லுவார், டுவெல் மந்த்து வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் இல்லையா, அது ஃபுல்லாகவே கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஒரு பன்னெண்டு மாதத்துல இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் உயிர் மூச்சு போகிற வரைக்கும் அந்த எழுபத்தி மூணு, அந்த மூணுனா மூணு எழுத்து உயிர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தம் வாழ்நாளில் எட்டாயிரத்தி அறநூறு, ஓகேங்களா, எட்டாயிரத்தி அறநூறு நாள் வந்து அதுமாரி பதி பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து பத்தாயிர பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தி ஒன்று இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமூக தொண்டாற்றினார். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன்டி சிக்ஸ் படம் தெரியும், ஓகேங்களா. அந்த படம் வந்து நூறு நாள் ஓடுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நைன்டி சிக்ஸ் படம் நூறு நாள். அப்போ இந்த எண்பத்தாறுனா உங்களுக்கு அந்த நாலுங்கிறது ஞாபகம் வந்துடணும். எண்பத்தாறுனா தொண்ணூத்தாறு, நைன்டி சிக்ஸ் படம் நாலு பக்கத்தில் நாலு, அப்போ அத்தனை நாள் தம் வாழ்நாளில் இத்தனை நாள், ஓகேங்களா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இத்தனை கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கிலோமீட்டர் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அது மாதிரி எப்படி சொல்கிறேன். இந்த ஸோ இதில் வந்து அந்த கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது ஞாபகம் தெரியும், எண்பத்த எட்டாயிரத்தி அறநூறு நாள். இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ நடந்து போனால் வச்சிங்களா, ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு பதிமூணு நிமிஷம் ஆகும். இல்லைனா வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆகலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு கிலோமீட்டர் போயிடலாம். பதிமூணு நிமிஷம் இல்லைனா பன்னெண்டு நிமிஷம். ஸோ அது வந்து பக்கத்தில் ஒரு மூணு ஜீரோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. அது எப்படி ஞாபகம் வச்சுங்கன்னா, அந்த பத்தாயிரத்தி எழுநூறு வந்து அந்த கூட்டம். இப்போ கூட்டம்னா ஒரு பத்து பேரை கூப்பிடு, ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்ணுன்னா வச்சுங்களேன், ஒரு ஆளுக்கு வந்து என்ன பண்ணணும், தலைக்கு எழுநூறுவாயாச்சும் கொடுக்கணும், அப்போ தான் வருவாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஒன்று, இங்கே நாலு, ரெண்டு சைபர் வருது. இந்த பேசுகிறது, உரையாற்றுறது. ஸோ உரைனா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நடு ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுவில் ஒன்று, டுவெண்ட்டி ஃபோர் இந்த பக்கம் போட்டுட்டு பக்கத்தில் ரெண்டு சைபர். சும்மா அப்படியே லைட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எழுபதுல தான் முடியும். இங்கேயும் எழுபது, இங்கேயும் எழுபது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இங்கேயும் எழுபது, இங்கேயும் எழுபது, எல்லாமே செவன்டீஸில் தான் இருக்கும், ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்டது, ஓகேங்களா. யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வந்து எழுபதில் வழங்கியிருக்காங்க. நடுவர் அரசு வந்து எழுபத்தி எட்டில் பெரியாரின் உருவம் பொறுத்து அஞ்சல் தலையை வெளியிட்டது. இப்போ ஒரு அஞ்சல் தலை வெளியிடறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு எட்டு வாங்கி அதை பார்த்துருங்க, ஓகேங்களா. அப்போ ஒரு எட்டுங்கிறது அந்த எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, எழுபதுன்னு தெரியும், அந்த எட்டுக்கு மட்டும் ஷார்ட்கட்டு.
அதுக்கப்புறம் தங்க மாம்பழமும் சூட்டுக்கோலுன்னு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. இடம் அரண்மனை. பா பாத்திரம் என்னென்ன பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அரசர், அரசர் அரசரின் நோயுற்ற தாய், அமைச்சர், வைத்தியர்கள், சேவகர்கள். அரசர் வருத்தத்துடன், அரண்மனை வைத்தியரே, என்னை ஈன்ற அன்பு தாயாரின் உடல்நிலை இப்போது எப்படி உள்ளது? அரண்மனை வைத்தியர் சொல்கிறாரு, பொறுத்தருளுதல் வேண்டும் அரசே. நாடியை பிடித்து பார்த்ததில் தங்களின் தாயார் பிழைப்பது கடினம் என்று தெரிகிறது. இன்னும் சில நாளே இருப்பார். ஆகவே அவர் விரும்பியதனை செய்து அவரை மகிழ்விக்கலாம். அரசர், அப்படியா? தாயாரின் அருகே செல்கிறார் அரசர். தாயே, தாங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள், அதனை நிறைவேற்ற காத்திருக்கிறேன். அரசரின் தாயார் முனகியபடி ஏதோ சொல் மெல்ல சொல்ல வருகிறார். புரிந்து கொண்ட அரசர் ஆணையிடுகிறார். அரசர், அமைச்சரே, என் அன்னை மாம்பழம் சாப்பிட விரும்புகிறார். இதுவே அவர்தம் விருப்பம். உடனே அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அமைச்சர், பொறுத்தருளுதல் வேண்டும் அரசே, இது மாம்பழம் காலம் இல்லை. அரசர் சொல்கிறாரு, எங்கிருந்தாலும் சரி, அண்டை நாடு சென்றாவது மாம்பழம் கொண்டு வாருங்கள். சேவகர்களே, உடனே புறப்படுங்கள். சேவகர்கள், அப்படியே ஆகட்டும் அரசே அப்படிங்கிறாங்க. சேவகர்கள் பல திசைகளிலும் சென்று அலைகிறார்கள். ஆனால் மாம்பழம் கொண்டு வருவதற்குள் அவருடைய தாயாரின் உயிர் பிரிந்து விடுகிறது. அரசர் பெருங்கவலை கொள்கிறார். காட்சி இரண்டு. இடம் அரசவை. பாத்திரங்கள் அரசர், அமைச்சர், தெனாலிராமன். அரசர், என் அன்னையின் இறுதி விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லையே என்கிற குற்ற உணர்ச்சி என்னை அரித்து கொள்கிறது. அவருடைய மனம் அமைதி அடையாமலேயே உயிர் பிரிந்து விட்டதே. அமைச்சர் சொல்கிறாங்க, வருந்த வேண்டாம் அரசே, அதற்கு பரிகாரம் செய்யலாம். இந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி இருக்கிறது அரசே. அரசர், என்ன வழி சொல்லுங்கள். அமைச்சர் சொல்கிறாங்க, சொல்கிறேன் அரசே. நூற்றெட்டு துறவிகளுக்கு தங்கத்தில் மாம்பழம் செய்து தானமாக கொடுத்து விருந்து வைத்தால் உங்கள் தாயாரின் மனம் அமைதி அடையும். அரசர், ஆகட்டும் அமைச்சரே, விரைவில் இது நடக்க ஏற்பாடு செய்யுங்கள். அமைச்சர், அப்படியே ஆகட்டும் அரசே. பின்னர் தடபுடலான விருந்து நடக்கிறது. அனைவருக்கும் தங்க மாம்பழங்களை அரசர் வழங்குகிறார். அந்த நேரத்தில் அரசவை விகடகவி தெனாலிராமன் அங்கு வருகிறார். தெனாலிராமன் சிந்தித்தவர், அஃதெப்படி இவர்களுக்கு தங்க மாம்பழம் கொடுத்தால் அரசரின் இறந்து போன தாயார் மனம் எப்படி அமைதி அடையும்? எவ்வளவு பொருள் செல எவ்வளவு எவ்வளவு பொருள் செலவு? இது பொருத்தமற்ற செயலாக உள்ளதே. இவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுகிறேன். ஒரு முடிவோடு தெனாலிராமன் செல்கிறார். இடம் அரண்மனை. பாத்திரங்கள் தங்க மாம்பழம் பெற்றவர்கள் தங்க மாம்பழம் பெற்றவர்கள் தெனாலிராமன். தெனாலிராமன், நண்பர்களே, சென்ற ஆண்டு என் தாயார் இறந்தது உங்களுக்கு தெரியும். என் தாயின் இறுதி ஆசையை நிறைவேற்ற இயலவில்லை என்கிற குற்ற உணர்ச்சியில் இருக்கிறேன். இன்று மாலை என் இல்லத்தில் பரிகார விழா நடைபெற உள்ளது. அனைவரும் தவறாமல் வருதல் வேண்டும். தங்க மாம்பழம் பெற்றவர்கள் அது தங்க மாம்பழம் திட்டம் நல் நல்ல வேலை நன்கு வேலை செய்கிறதே என எண்ணியபடி, ராமா, கவலை வேண்டாம், நாங்கள் உறுதியாக வந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இடம் வந்து தெனாலிராமன், பாத்திரங்கள் வந்து தெனாலிராமன், தங்க மாம்பழம் பெற் தங்க மாம்பழம் பெற்றவர்கள். மாலை நேரம். தெனாலிராமன் வீட்டில் நூற்றெட்டு பேரும் அறைக்குள் செல்கின்றனர். அனைவரையும் குனியச் செய்து முதுகில் பழு பழுக்க காய்ச்சிய கம்பிகளால் தெனாலிராமன் சூடு போடுகிறார். ஒருவர் ஐயோ எரியுதே அப்படின்னு கத்துறாரு. மற்றொருவர் அம்மா சூடு தாங்க முடியலையே அப்படிங்கிறாரு. சூடுபட்டவர் வலி பொறுக்காமல் அலறுகின்றனர். இச்செய்தி அரசவையை எட்டுகிறது. உடனே அரசர் வந்து, தெனாலிராமா ஒழுங்காக சொல், இவர்கள் முதுகில் சூடு வைத்த வைத்தாயாமே, என்ன செயல் இது, ஏன் இப்படி செய்தாய்? தெனாலிராமன் சொல்கிறான், அரசரே, என் தாயார் வலிப்பு நோய் வந்து காலமானார். வைத்தியர்கள் சூட்டுக்கோலை பழுக்க காய்ச்சி அவருக்கு சூடு போட்டால் வலிப்பு தீரும் என்கிறார் என்றார்கள். ஆனால் சூட்டுக்கோல் சூடு ஏறுவதற்குள் தாயாரின் உயிர் பிரிந்து விட்டது. தாயாருக்கு செய்யாமல் விட்ட மருத்துவத்தை நூற்றெட்டு துறவிகளுக்கும் செய்தால் என் தாயாரின் மனம் அமைதியடையும் என்பதால் இப்படி செய்தேன் அரசே. அரசர், பொருத்தமற்று பேசுகிறாயே, இவர்களுக்கு சூடு போட்டால் இறந்து போன உன் தாயாரின் மனம் எப்படி அமைதியை அடையும்? தெனாலிராமன், இவர்களுக்கு தங்க மாம்பழம் கொடுத்தால் கொடுத்தால் மாம்பழம் சாப்பிடாமல் இறந்துவிட்ட தங்கள் தாயாரின் மனம் அமைதி அடைவதனைப் போலத்தான் இதுவும் அரசே. தெனாலிராமன் கருத்து அரசரை சிந்திக்க வைத்தது. தம்முடைய தவற்றை அரசர் உணர்கிறார். அரசரின் முகத்தில் புன்முறுவல் பூ பூக்கிறது. அரசர், மூட நம்பிக்கையால் ஆராய்ந்து பாராமல் நான் செய்த தவறை தவறான செயலை உன் அறிவினால் தெளிய வைத்தாய் ராமா, உன் அறிவை மெச்சுகிறேன், நீ வாழ்க. ஸோ அவ்வளோதான் இலக்கணமும் மொழித்திறனும். ஸோ இந்த மேலே படித்ததில் எதுவும் வராது, சும்மா படிச்சுட்டேன் புக்கில் இருக்கிறதால. ஒற்றுப்பிழைகள், கடமை கடமையை செய் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடமையை செய் அப்படின்னு வரும். பலனை கேள், ஓகேங்களா? அந்த கேவுக்கு என்னமானா இக்கு வராங்க. மரப்பொருள் மர பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும் இக்கு வரும். திரைப்படம் இப்பு வரும். காண வருக, காண வெறும் காண வருக தான். குறில் நெடில் அப்படிங்கிறாங்க. இங்கே சாப்பாடு பாடுன்னு வரணும், சாப்பாடுன்னு இருக்குது. தயாருக்கு தா தயாருக்கு பதிலாக தாயார்னு இருக்குது, அதை மாற்றிக்குவாங்க. பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது, பள்ளிக்கூடம் வரணும், பள்ளிக்கூடம் இருக்குது, இங்கே பள்ளிக்கூடம் வரணும். ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், இங்கே வங்கினால் இருக்குது, அங்கே வாங்கினால்னு வரணும். இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். துணை எழுத்து பிழைகளை நீக்கையில் மருத்துவமனைக்கு பதிலாக இங்கே வந்து மருத்துவமனை வரணும். இங்கே இங்கு பா பாட்டு சொல்லித்தரப்படும், இங்கே பட்டுன்னு இருக்குது, இங்கே பாட்டுன்னு போட்டுக்குவாங்க. இங்கே சொல்லிக்கு பதிலாக சாலி தரப்படும், இங்கே சோன்னு போடுங்க. இங்கே வந்து காவலன் நாகர்னு இருக்குது, நகர்னு வரணும். இந்த இதை மாற்றுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மயங்கொலி பழைய அறுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே இருசக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்படும், பழுது வரணும். நாள்தோறும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இல் வரும், நாள்தோறும் பகல் காட்சி உண்டு. இங்கே மூணு சொல்லி எண்ணு வரணும், அதை பார்த்துக்குங்க. அது மாதிரி வந்து வரந்தூர் விநாயகர் கோயிலில் என்ன மிஸ்டேக்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எந்த ரா வரும்னு பாருங்கள், வரத்துக்கு என்ன ரான்னு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே சும்மா படித்து பார்த்துங்க, எது இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடம் என்ன சொல்லின்னு பொருள் என்னென்னா, கடம்னா உடம்பு, கடன் வாங்கியாச்சும் உடம்பை தேற்றணும். பெரியார் தோற்றுவித்த இயக்கம் பகுத்தறிவு இயக்கம்னு நினைக்கிறேன். புக்கை பார்த்துங்க. கேரளத்தில் நடந்த போராட்டத்தில் பெரியாருக்கு கிடைத்த பட்டம் வைக்கம் அப்படின்னு கொடுத்தாங்க கேரளாவில். கல்லெறிந்துன்னா விண்ணில் இருக்கிற பறவைகள் மீது கல்லெறிந்து துன்புறுத்தக்கூடாது, பாம்பை வந்து கையில் பிடிச்சி விளையாடக்கூடாது. எவற்றை தம்மிரு கண் கண்ணாக பெரியார் கருதுகிறான்னா மரியாதையும் சுயமரியாதையும் தம் இரு கண்களாக வந்து பெரியார் கருதினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தலைவிதி என்று சொன்னதை பெரியார் ஏற்றுக்கொண்டாரா மறுத்தாரான்னா கண்டிப்பாக மறுத்தார் தான். மேல் சாதி கீழ் சாதி என்று பிரித்ததனை பெரியார் ஏற்றுக்கொண்டாரா? கண்டிப்பாக இல்லை, மறுத்தார். தீண்டாமை நெடுங்கால பழக்கத்தை பெரியார் ஏற்றுக்கொண்டாரா? கண்டிப்பாக இல்லை. ஆண் அதிகாரம் செய்வதனையும் பெண்கள் அடங்கி போவதனையும் பெரியார் ஏற்றுக்கொண்டாரா? கண்டிப்பாக எல்லாமே இல்லை தான். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பெரியார் பெண் விடுதலைக்காக பெரிதும் பாடுபட்டவர். சில போற்றத்தக்க குணங்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் உண்டு, பெண்களுக்கு அக்குணங்கள் இல்லை என்பதனை அடியோடு மறுத்தார். பொறுமை, அமைதி, பேணும் திறன் முதலியன பெண்களுக்கு மட்டுமே உரியவை எனவும், சினம், வீரம், ஆளும் திறன் முதலியன ஆண்களுக்கு மட்டுமே உரியவை எனவும் கூறுவதனை ஏற்க இயலாது. இப்படி கூறுவது பெண்களை ஆட்டுக்கும் ஆண்களை புலிக்கும் என்ன பண்ணுறாரு ஒப்பாக கூறுவது போல் அல்லவா உள்ளது. பெண்கள்லாம் ஆடு, ஆண்கள்லாம் என்ன புலியா அப்படின்ற மாதிரி இருக்குது. பெண்களுக்கு துணிவு, வீரம், ஆளும் திறன் முதலியன உண்டு என்பதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதுவே பெண் விடுதலை என முழக்கமிட்டார். ரொம்ப முக்கியமானது. புகை உடல் நலத்திற்கு கேடு இக்கு வரும். ஓகேங்களா? இங்கே இக்கு வரும். மரம் வளர்ப்போம், மழையை இப்பு வரும், மழையை பெறுவோம். நெகிழிப்பையை இப்பு புறக்கணிப்போம், நெடுநாள் வாழ்வோம். இறைவனை இத்து வரும், இறைவனை தொழுவோம், இன்பமுடன் வாழ்வோம். இயற்கை உரமே வேளாண்மைக்கு சிறந்த உரம். ஓகேங்களா? ஊருக்கு வெளியே இதெல்லாம் பார்த்துங்க, இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். ஊருக்கு வெளியே ஒற்றைக்கால் மண்டபத்தினா ஊருக்கு வெளியே வரும். இந்த லீ வந்து இந்த லீ வரும் வெளியே. ஆற்றங்கரை அழகான மண்டபத்தில் மனித உயிர்களை கொல்லத்தான் அந்த கொல் இது வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கொல்லத்தான். ஸோ அதை பார்த்துக்கோங்க. பிள்ளை, அந்த அந்த இல்லை வரும் பிள்ளை.
இந்த குழி தோண்டியில் வந்து தோண்டி வந்து மூணு சொல்லின்னு வரும்னு நினைக்கிறேன். குழி தோண்டி இந்த எண்ணு பார்த்துக்கோங்க என்னன்ட்டு. வைக்கம் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்டை வெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் வந்து பெரியார். பெண்கள் டேஷ் டேஷ் முதலிய விளையாட்டுகளை மற்போர் ரெண்டு இது சொல்லியிருந்தாங்க. ஒன்று குத்துச்சண்டையும் மற்போரும். தங்க மாம்பழம் பெற்ற துறைகளின் எண்ணிக்கை வந்து நூற்றி எட்டு. ஓகேங்களா? உரிய ஒற்றுகளையிலோ கல்வியை இக்கு வரும், தாயை இப்பு வரும், நல்லதை இச்சு வரும், நல்லதை செய்வோம். ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து நம்ம இயல் ஆறில் வந்து சந்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதை பிடிச்சிருக்கும். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.